ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து தக்காளி சோறு தாங்க ஆக்கலான்னு இருக்கேன். வாங்க அதுக்கு என்னென்னு பார்க்கலாம். அரிசி வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த ரைஸாக இருந்தாலும் அந்த ரைஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து தக்காளி சோத்துக்கு என்னென்னு பார்க்கலாம். நார்மல் சைஸில் வெங்காயம் வந்து ஒரு நாலு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். பழமான தக்காளி பெரிய தக்காளியில் நாலு எடுத்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, மல்லிக்கீரை கொஞ்சம், புதினா கொஞ்சம், அப்புறம் தயிர் வந்து கால் டம்ளர், சின்ன டம்ளர்லேயே கால் டம்ளர் கணக்காக எடுத்து வச்சுருக்கேன். சரி, இந்த தக்காளி சோத்துக்கு வந்து குருமா செஞ்சால் நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பீன்ஸு வந்து பத்து எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு ரெண்டு, தக்காளியில் ரெண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து லெக் பீஸில் வந்து ஒரு நாலு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், நான் வந்து கிச்சனில் வந்து இப்போ புதுசாக மணி பிளான்ட் வாங்கி வச்சுருக்கேன். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து அரிசி வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அதை கழுவி இப்போ நம்ம வந்து மூணாவது தண்ணியில் ஊற வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு என் வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஆளுங்கிற பட்டன் இருக்கும், அதையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கழுவுன தண்ணியை வந்து நான் வந்து மணி பிளான்லேயே கொஞ்சம் ஒரு டம்ளர் கணக்காக ஊற்றலாமே அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா இந்த அரிசி கழுவுன தண்ணியில் வந்து சத்து அதிகமாக இருக்குமா, அதனால் நல்லா துளுத்து வருமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் கொஞ்சமாக நான் ஊற்றிக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி அரிசி கழுவுற தண்ணியெலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து செடிகளுக்கு வந்து ஊற்றுங்க. இப்போ ரெண்டு வாட்டி கழுவிட்டு மூணாவது தண்ணி நான் வந்து அரிசியை ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து வெங்காய தக்காளி நம்ம வந்து வெட்டிடலாம். வெங்காயம் தக்காளி நான் வந்து நீல வாக்கில் தான் வெட்டுறேன். அப்புறம் வெங்காயம் வெட்டியாச்சு. இப்போ தக்காளி வெட்டுறேன். தக்காளி வந்து தக்காளி சோத்துக்கு வந்து பழமான தக்காளி எடுத்து நம்ம வந்து சமைச்சா தான் நல்லாயிருக்கும் தக்காளி சோத்துக்கு. இப்போ வெங்காய தக்காளியெல்லாம் நான் வெட்டிட்டேன். இப்போ வாங்க சோறு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். சின்ன டம்ளரில் ஒரு கால் டம்ளர் நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தாலும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து கோல்டு வின்னர் தான் சேர்த்தேன். நல்லெண்ணெய் சேர்த்தாலும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்போ இதில் வந்து சின்ன துண்டு பட்டையில் ரெண்டு, ஒரு அன்னாசி பூ, அப்புறம் ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. இது பொரியட்டும். இப்போ இது பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்க்குறேன்.
இப்போ நம்ம இதை பெரட்டி விட்டுறலாம். வெங்காயம் வந்து வதங்கட்டும். லைட்டாக வதங்கினா போதும். அப்புறம் நம்ம வந்து தக்காளியை சேர்த்துட்டு வதங்குறப்ப நல்லா வதங்கணும். இப்போ எப்போதுமே நான் வந்து சமைச்சேன்னா அன்றைக்கி நான் வந்து வீடியோ போட மாட்டேன். எப்போதுமே சமைச்சி நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு தான் நான் வீடியோ போடுவேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக அல்டிமேட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வெங்காயம் வதங்கினதும் நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ வெங்காய தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்க்குறேன். நம்ம வந்து தக்காளி வெங்காயத்தில் வதங்குறதுனால அதிகமாக இஞ்சி பூண்டு தேவை கிடையாது. நம்ம சிக்கன் மட்டன் இந்த மாதிரி நம்ம வந்து சமைக்கிறப்ப தான் அதிகமாக இஞ்சி பூண்டு தேவைப்படும். இப்போ ஒன்றரை ஸ்பூன் போட்டு நான் பெரட்டி விட்டுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நான் வந்து புதினா வந்து கொஞ்சமாக போடுறேன். மல்லிக்கீரை கொஞ்சம் நீங்கள் வந்து நல்லா ஒரு கைப்பிடி கணக்காக நீங்கள் வந்து மல்லிக்கீரை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து குருமா தான் வச்சு சாப்பிடணும் அப்படின்னு தேவை கிடையாது. நம்ம வந்து சிக்கன் குழம்பு கூட வச்சு சாப்பிடலாம். இப்போ மல்லிக்கீரையெல்லாம் போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் கே சேர்க்குறேன். கரம் மசாலா அரை ஸ்பூன். சின்ன ஸ்பூனாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்குங்க. தனி மிளகாத்தூள் நான் வந்து அரை ஸ்பூன் சேர்க்குறேன். ஏன்னா மிளகா வந்து ரெண்டு போட்டிருக்கனால அரை ஸ்பூன் சேர்க்குறேன். எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து உரப்பு அதிகமாக சாப்பிட மாட்டோம். நீங்கள் வந்து உரப்பு அதிகமாக சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டு ஸ்பூன் கூட ரெண்டரை ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களோட விருப்பம்தான். இப்போ இந்த தயிர் வந்து சின்ன டம்ளரில் கால் டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னால் தயிரை சேர்த்துக்கலாம். ஸ்பூனால் சேர்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் கணக்காக நாலு அஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். இப்போ தயிர் சேர்த்து நம்ம பெரட்டி விட்டுறலாம். பார்க்கவுமே இதோட கலர் வந்து பிரியாணி செய்கிற மாதிரி சூப்பராக இருந்துச்சு. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்குங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க.
கல் உப்பாக இருந்தாலும் கல் உப்பு நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நம்ம அதை பெரட்டி விட்டுறலாம். அரிசி வந்து ஒரு டம்ளர் நீங்கள் அரிசி எடுத்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நான் வந்து தண்ணியை அளந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ தண்ணியை ஊற்றிடலாம். தண்ணியை ஊற்றிட்டு இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் போட்டுக்குங்க. இப்போ இந்த தண்ணி கொதி வரட்டும். தண்ணி வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இப்போ தண்ணி கொதி வந்துருச்சு. அரிசி வந்து நம்ம அல தண்ணியை வடிகட்டி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இப்போ கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம மூடியை போட்டுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப பாருங்களேன், தண்ணியெல்லாம் நான் கொஞ்சம் வத்திருச்சு. இப்போ அரிசி தான் மேலே தெரியுது. இப்போ இதோடு நம்ம வந்து லைட்டாக இந்த மாதிரி சோறை கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். மறுபடியும் நான் வந்து மூடியை போட்டேன். உங்கள்கிட்ட வெயிட்டானது எதாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி ஒரு சட்டியில் கூட தண்ணியை வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி மேலே வச்சுக்கோங்க. நான் வந்து உரலை எடுத்து வச்சுக்கிட்டேன். உரலை எடுத்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் சென்று திரும்பி ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பார்த்துட்டு நம்ம இந்த அரிசி உடையாமல் நம்ம வந்து சோறை வந்து கலந்து விடணும். சோறு கொஞ்சம் வெந்து வந்துருச்சு. லைட்டாக அரிசி இருக்குது. இன்னொரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ திரும்பி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சோறு சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். குருமாக்கு நான் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்க்குறேன். இப்போ இதுக்கு வந்து ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயமும் பச்சை மிளகாவும் தான் போடுறேன். பச்சை மிளகா அதுக்கு ஒன்று தான் எடுத்தேன். போட்டு நம்ம அதை பெரட்டி விட்டுறலாம்.
இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக குருமா வைக்கிறதுனால ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக குருமா வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு தக்காளி கிட்டே எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காய தக்காளி கொஞ்சமாக வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் வந்து பெரிய ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன் போட்டு நம்ம பிரட்டி விட்டுறலாம். தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூன். நான் மல்லி மிளகாய் அரைக்காதனால தான், மசாலாத்தூள் அரைக்காதனால தான் நான் வந்து தனித்தனியாக போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி மதியம்தான் வெயிலில் காய வச்சு மசாலாலாம் அரைச்சி கொண்டுட்டு வந்துட்டேன். நாளையிலேருந்து நம்ம வீட்டு மசாலா தான் சமையலுக்கு வரும். இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுட்டு பெரட்டி விட்டுட்டு பீன்ஸையும் உருளைக்கிழங்கையும் நான் போட்டு பெரட்டி விட்டுக்கிறேன். பெரட்டி விட்டுட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்க்குறேன். நான் வந்து கொஞ்சமாக தான் குருமா வைக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நம்ம இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் கேரட்டும் வேகணும். தேங்காய் பேஸ்ட்டு வந்து மூணு ஸ்பூன் சேர்க்குறேன். நல்லா குழம்பு வந்து மசாலா வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்ம கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு கொதிக்கட்டும். இப்போ கொதி வந்ததும் மல்லிக்கீரை கொஞ்சமாக சேர்க்குறேன். நல்லா கொதி வந்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் வந்து நம்ம வந்து லெக் பீஸ் வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அரை ஸ்பூன் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூன். உரப்பு அதிகமாக இருக்கனால நான் வந்து அரை ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் வந்து மிளகாத்தூள் உரப்பு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்றரை ஸ்பூன் கூட சேர்த்துக்குங்க. மூணு ஸ்பூன் கணக்காக நான் வந்து தயிர் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெட் கலர் கலர் பொடி கொஞ்சமாக சேர்க்குறேன். சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து தடவி விட்டுறலாம். லெக் பீஸ் இன்றைக்கி வந்துச்சா, அதில் இந்த மாதிரி கீரல் போடாமல் வந்துருச்சா, நானும் அந்த மசாலா தடவுறப்ப ஞாபகமே இல்லை. சரி, அதோட நல்லா தான் உப்பு நல்லா ஏறி இருந்துச்சு, டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி லெக் பீஸ் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக சிக்கனை வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது மேலே கொஞ்சமாக நான் வந்து மல்லிக்கீரை சேர்க்குறேன். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கணக்காக இது வந்து ஊறட்டும். அப்போ தான் நல்லா உப்பு பிடிச்சிருக்கும். இப்போ இருபது நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து இப்போ லெக் பீஸை நம்ம வந்து பொரிச்சிடலாம். லெக் பீஸ் பொரிக்க கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் வந்து ஆயில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா சூடு வந்ததும் நம்ம வந்து இந்த லெக் பீஸை போட்டுடலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு லெக் பீஸை பொரிங்க. அப்போ தான் நல்லா உள்ளெல்லாம் வெந்து வரும். இல்லாட்டி மேலே மட்டும்தான் பொரிஞ்சது மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளே வந்து பச்சையாகவே இருக்கும். அப்பப்போ லெக் பீஸ் அப்படி பெரட்டி பெரட்டி விடுங்க. எல்லா சைடும் நல்லா வெந்து வரும். இந்த சாப்பாடுக்கு வந்து லெக் பீஸு, குருமா, அப்புறம் வந்து ரைத்தா இதெல்லாம் வைக்க செம்ம சூப்பராக இருந்துச்சு. அடுப்பு வந்து சிம்மில் வச்சு இந்த லெக் பீஸை பொரிச்சாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா லெக் பீஸையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து தயிர் வெங்காய பச்சடிக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் நான் வந்து தயிர் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டேன். மல்லிக்கீரை சின்ன சின்னதாக வெட்டி அதையும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பால் பவுட்ரு இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம பெரட்டி விட்டுறலாம். இன்றைக்கி சூப்பரான நம்ம வீட்டு சமையல் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.